ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு என்னன்னா நீங்கள் நிறைய நியூஸ் பேப்பரில் பார்த்துருப்பீங்க, ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுக்க எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அடிக்கடி நியூஸ் பேப்பர்ல ராமதாஸ் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. சில மாநிலங்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்திருக்கிறாங்க. பீகார்லாம் சமீபத்தில் எடுத்திருக்குது. அது சம்பந்தமான ஒரு கொஸ்டின்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது எப்ப எப்ப எங்க எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1816ல பழவேற்காடு. அதாவது அது என்னன்னு பாருங்க, இந்தியாவில் ஒரு ஊரில் நடத்தப்பட்ட ஜாதி வாரியான கணக்கெடுப்பின் முதல் ஆவணம் அதான் என்னது, பழவேற்காடு கைத்து. எங்கன்னா பழவேற்காடுல 1816ல. சரிங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவிலேயே ஒரு எடுக்கப்பட்ட ஃபர்ஸ்ட் ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு. சரிங்களா? கணக்கெடுப்பு நடத்தியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா காலின் மெக்கன்சி. இந்த காலின் மெக்கன்சி யாருன்னு பாத்தீங்கன்னா சென்னை மாகாணத்தின் முதல் நில அளவையாளர். சரிங்களா? First surveyor. அப்போ நமக்கு என்ன கொஸ்டின் கேட்கலாம்னா சென்னை மாகாணத்தோட ஃபர்ஸ்ட் சர்வேயர் யாரு அப்படின்னு கேட்கலாம். யாரு? காலின் மெக்கன்சி. அல்லது இந்தியாவில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஊரில் நடத்தப்பட்ட ஜாதிவாரி கணக்கெடுப்பு எங்கு நடத்தப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா பழவேற்காடு 1816. அதோட பேர், அந்த ஆவண பேர் என்னன்னா பழவேற்காடு கைத்து அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இந்த பழவேற்காடுல இன்னொரு சிறப்பு இருக்கு. என்னன்னா உலகத்துல வந்து ஆண்டு முழுவதும் இறால் கிடைக்கக்கூடிய ஒரு இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த பழவேற்காடு தான். இது ரொம்ப முக்கியமானது. உலகத்திலேயே இறால் வந்து அதிகமா ஆண்டு முழுவதும் கிடைக்கக்கூடிய இடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் இந்த என்னது பழவேற்காடு தான். ஓகே, இதோட பேசிக்ல தான் என்ன ஸ்டார்ட் ஆகுதுன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது வந்து ஒண்ணு அறிமுகமாகுது. சரிங்களா? அப்போ பாருங்க, 1824ல வந்து அலகாபாத்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பை தொடங்குறாங்க. அதே 1827-28ல வாரணாசியில தொடங்குறாங்க. ஆனா இதுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தொடங்குனது எங்க? நம்ம பழவேற்காடுல 1816. அடுத்து ஒரு முழு கணக்கெடுப்பை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றாங்க. எப்பன்னு பாத்தீங்கன்னா 1830ல ஹென்றி வால்டர் இவருடைய இது தலைமையில இது பண்றாங்க. அடுத்து செகண்ட் டைம் எங்க எடுக்கிறாங்கன்னா 1836-37ல வந்து புனித ஜார்ஜ் கோட்டை சார்பில் வந்து முன்னெடுக்கிறாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு ஒண்ணு எடுத்து ஒரு சின்ன ஒரு கிராமத்துல இது பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா அது பழவேற்காடு. அடுத்து இதை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்கெல்லாம் தொடங்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா அலகாபாத்ல 1824, வாரணாசியில 1827-28ல தொடங்குறாங்க. அடுத்து முதன் முதல்ல அதை அபிஷியலா ஸ்டார்ட் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா 1830ல ஹென்றி வால்டருங்கிறவர் என்ன பண்றாரு, ஸ்டார்ட் பண்றாரு. அதுக்கடுத்து 1836-37ல புனித ஜார்ஜ் கோட்டை அவங்க சார்பில் இது பண்றாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அப்படின்னு சொல்லி எடுக்கலாம்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
ஓகே, இதுக்கப்புறம் தான் என்னன்னா 1872ல லார்ட் மேயோ பிரபு அவருடைய தலைமையில என்ன பண்றாங்கன்னா ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. சரிங்களா? இதுதான் நம்ம இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த குரூப் 1 கொஸ்டின்ஸ்ல வந்து நம்ம கேட்டிருந்தாங்க. அதாவது கொஸ்டின் கேட்டுட்டு அதுக்குள்ள ஆப்ஷன் வந்து சரியா வைக்கல. சரிங்களா? அதாவது இது என்னன்னா முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1872ன்னு சொல்லுவாங்க. அதே முறையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா 1881. அப்ப யாருன்னு பாத்தீங்கன்னா ரிப்பன் பிரபு. அப்போ இந்திய கணக்கெடுப்பு ஆணையர் யாருன்னு கேட்டீங்கன்னா வில்லியம் சி பிளடன். சரிங்களா? ஓகே, அப்போ இதான் முக்கியமான, இப்ப இதான் கொஸ்டின். ஏன்னா இந்த கொஸ்டின்ஸ்லாம் நமக்கு ஏற்கனவே நிறைய திருப்பு கேட்டுட்டாங்க. அப்ப இந்திய கணக்கெடுப்பு ஆணையர் அந்த டைம்ல 1881ல யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வில்லியம் சி பிளடன் அவர் தான் வருவாரு. இந்த கொஸ்டின்ஸ் இதுவரை நமக்கு எக்ஸாம்ஸ்ல கேட்கவே இல்லை, இது கேட்கலாம், எதிர்பார்க்கலாம். இதுக்கப்புறம் தான் என்ன பண்றாங்கன்னா 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, ஒவ்வொரு 10 வருஷத்துக்கு ஒரு திருப்பும் எடுத்துட்டு இருக்காங்க. ஓகே, இதுல முக்கியமா இன்னொரு அடிஷனல் பாயிண்ட் பாத்துருங்க. இந்தியாலேயே படுகொலை செய்யப்பட்ட ஒரே பிரபு யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மேயோ பிரபு தான். சரிங்களா? இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படுகொலை செய்யப்பட்ட ஒரு பிரபு யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த லார்ட் மேயோ பிரபு தான். சரிங்களா? இவருடைய காலத்துலதான் ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் முறையான மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு பார்த்து ரிப்பன் பிரபு காலத்துல 1881ல எடுக்கிறாங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது வந்து நமக்கு வந்து அந்த கொஸ்டின்ஸ் வந்து மக்கள் தொகை எப்படி ஜாகிரபில கேட்கும்போது என்ன பண்ணலாம், கேட்கலாம். ஆனா இதுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஆதாரம் எதுன்னு பாத்தீங்கன்னா என்னது வரும், நம்ம பழவேற்காடு தான் வரும். பழவேற்காடுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த பழவேற்காடு கைத்து அப்படிங்கிறதுல யார் எடுத்திருக்கா, காலின் மெக்கன்சி அப்படின்னு சொல்லி எடுத்திருக்காங்க. அப்புறம் இது கூட கேட்கலாம், உலகத்தில் ஆண்டு முழுவதும் இறால் கிடைக்கும் ஒரே இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பழவேற்காடு. நம்ம இன்னொரு ஜிகே கிளாஸ்ல இன்னொரு நல்ல டாபிக்ல பார்க்கலாம்.